நண்பர்கள் அனைவருக்கும் ஈசன் இயேசுவின் திருப்பெயரில் நலமுண்டாவதாக. இன்றைக்கி நாம் ஒரு துரிதமாக இந்த காரியம் வந்து பார்த்திங்கன்னா, ஜான் ஜெபராஜ் எல்லாம் பெந்தகோஸ்தே கும்பல் தான், எல்லாம் போலி பெந்தகோஸ்தே கும்பல் தான். இதுங்களை பெந்தகோஸ்தேன்னு சொல்லாதீங்க தயவுசெய்து. இப்போ நான் சொல்ல போகிற கருத்தை ஆழத்தை மட்டும் பார்த்துக்குங்க. எதுக்கு நான் வந்து எப்பொழுதும் விளம்பரத்துக்கே நாம் போட கிடையாது, நம்ம தலைவர் நமக்கு அப்படி சொல்லித்தரல. இந்த போலி பெந்தகோஸ்துவின் கும்பல் ஜான் ஜெபராஜ் பாருங்கள், இவனுடைய அட்மின் இவன் வந்து பெரிய சர்ச்சையில் சிக்கியிருக்கான். மனைவியை விட்டுட்டு இன்னொரு பெண்ணு கூட போயிட்டு சலாபமாகி அது பிரச்சனையாகி ஒரு பெரிய இதாக இருக்குது. ஆனால் காசு இருந்தால் எல்லாத்தையும் மூடி மறைச்சிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த பெந்தகோஸ்தே தாறுமாறுகளுடைய லட்சணம். இவர்கள் வந்து திரித்துவத்தை தான் நம்புகிறாங்க. எவ்வளோ சுதந்திரமாக பாருங்கள், இவன் பாருங்க இவ்வளோ பிரச்சனை இவ்வளோ தப்பு பண்ணிவிட்டு நேற்று வந்து ஒரு போஸ்ட்டு போடுறான். அதுக்கு கீழே பாருங்கள், நீங்களே பாருங்கள், அது எவ்வளோ 659 பேர் வந்து லைக் பண்ணுறாங்க இந்த காரியத்தை. அப்படின்னா இப்போ எங்கே போயிட்டுருக்கு பார்த்தீங்களா? இவங்க சொல்கிற என்ன எதுக்கு இவன் எதுக்கு பைபிளை தூக்கி இவன் எவ்வளோ சுதந்திரமாக திரியிறாங்க. இவங்களை வந்து கண்டித்து தீர்க்கதரிசி செய்தியில் இருக்கிறவங்க நம்ம உண்மையான சத்தியம்னா நாம் இதெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா தான் என்ன அவன் என்ன வன்முறை பண்ணிடுவாங்களா? பண்ணட்டும். என்ன நம்ம மேலே என்ன பண்ணிடுவாங்க? வன்முறை பண்ணட்டும், அவன் லட்சணம் அப்போ தான் தெரியும். ஏண்டா உண்மையை சொன்னாக்கா நீங்கள் வந்து வன்முறை பண்ணுவீங்க. நீங்கள் என்ன அப்புறம் ஆர்எஸ்எஸ்ஸை நீங்கள் குறை சொல்கிறது? ஓகே, ஆர்எஸ்எஸ்லேயும் பிஜேபிலையும் நமக்கு பழக்கம் இருக்குது. இவங்களை ரெண்டில் ஒன்று இவங்களை பார்த்தே ஆகணும். ஒரே சத்தியத்தை சொல்கிற தீர்க்கதரிசியை வந்து நீங்கள் தூத்தி விட்டு எங்களை வந்து எல்லா சைடும் தலை காட்ட விடாமல் அவதூறு பண்ணி எவ்வளோ வேலை பண்ணுறீங்க. உங்களை சும்மா விட்டுட்டு போகிறதுக்கான இது இருந்தாக்க இந்த தீர்க்கதரிசி செய்தியில் யார் யார் அமைதியாக இருக்கிறீங்களோ நீங்கள் அனைவருமே வந்து நிச்சயம் தவறான வழியில் தான் இருக்கிறீங்க. உங்களால் கண்டித்து ஒரு சத்தம் ஒரு குரல் இதெல்லாம் போட முடியாதா இவங்களை? நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு நீங்கள் தீர்க்கதரிசி செய்தியை படிங்க, கொள்ளுங்க, அதெல்லாம் பண்ணுங்க. ஒரு காமன் நேரம் பாருங்கள், எவ்வளோ பாருங்கள் சமூகம் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். 659 பேர் இவனை வந்து லைக் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்போ? ஏண்டா நீங்கள் வந்து பொய்யான சத்தியத்தை கையில் வச்சுக்கிட்டு என்ன வேணால் ஆட்டம் போடுவோம், நாங்கள் உண்மையான சத்தியத்தை போட்டு மிதிப்போம், அவங்கள குறித்து அவதூறு பண்ணுவோன்னா இவங்க அரசியலை விடவா ஆர்எஸ்எஸ் பண்ணுறது தப்பாக இருக்குது? சிந்திச்சு பாருங்கள். போலி பெந்தகோஸ்தேவோட உபதேசம் என்ன? சிலையை வணங்குறவங்க விக்கிர வழிபாடெல்லாம் சாத்தான். சரி, அப்புறம் எதற்கு நீங்கள் வந்து உங்களுக்கு பாதுகாப்புக்குன்னு இனிக்கோ இருதயராஜன் கிறிஸ்தவ நல்லெண்ணெயம் வச்சு ஒருத்தர் இயங்கிட்டு இருக்காரு.
அவரோட தலைமையில் எதுக்கு சாமி ஒன்று கூடுறீங்க? அவர் இப்போ போப்பை தான் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அவர் போப்பை ஒருத்தர் நேரில் பார்க்கணும் அப்படின்னா அவங்க வந்து மோதிரத்தை, போப்போட மோதிரத்தை வணங்கணும். அவர் வணங்கிட்டார். போப்பை வணங்கி தான் போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்போ நீங்கள் போப்பை வந்து நீங்கள் என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க? எல்லா இடத்துலையும் என்ன சொல்லிகிட்டு இருக்கீங்க? போப்பு தான் அந்த கிறிஸ்துன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்களா இல்லையா? அப்போ அவரை வந்து நான் அந்த உபதேசத்தை நம்புகிற ஒரு நபர் தான் இனிக்கோ இருதயராஜ். ஏன் அவரோட தலைமையில் நீங்கள் போய் உங்களுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்க? எதுக்கு அவரோட தலைமையில் எல்லாம் ஒன்று கூடுறீங்க எல்லாம் தமிழ்நாடு முழுக்க? உங்களோட வண்டவாளம் எல்லாம் நான் சொல்கிறேன். நான் வந்து கண்டிப்பாக உங்களை வந்து ஒழிக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் தான். ஆர்எஸ்எஸ் இங்கே ஆட்சிக்கு வரணும். பிஜேபி தமிழ்நாட்டிலே ஆட்சிக்கு வரணும். நீங்கள் என்ன என்ன எங்கள் தீர்க்கதரிசியை குறித்து நீங்கள் பேசுனீங்களோ, அவரை சாத்தான் என்று பேசுனீங்களே, அவரை அவதூறு எவ்வளோ இல்லாத பொல்லாதெல்லாம் பேசுனீங்களோ, அத்தனைக்கும் உங்களுக்கு முடிவு கொட்டுறதுக்கு நீங்கள் செய்கிற அரசியல் எல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்னுடைய சத்தம் மூலமாக இந்த சத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ்எஸ்ஸோடைய குழுவுக்கும் நான் பகிர போகிறேன். உங்களை குறித்து எல்லோரும் அவங்களுக்கும் நான் அறிவிப்பேன், தெரிவித்து நீங்கள் உங்களுடைய அதாவது பொய் கரத்தை வந்து முடக்கணும். ஓவர் ஆட்டம் யாருமே அடக்க முடியாது. உங்களை அடக்குவார் இறைவன், அடக்குவார் உங்களை. மனுஷன் அடக்க முடியாது, இறைவன் அடக்குவார். என்ன தெனாவட்டு இருந்தால் இந்த சமூகத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறதுலே அந்த பெந்தகோஸ்தே அந்நிய பாஷையில் வேற அவ்வளோ மக்கள் வந்து பைத்தியம் பிடிச்சி அலையிறாங்க. இதில் வந்து நீங்கள் திருப்பி இது மாதிரி கள்ள சாத்தான் செயல் செய்தவனை வந்து போட்டுக்கிட்டு 659 பேர் லைக்கு போட்டு அனுப்புறீங்க. டேய் என்னடா அதெல்லாம், என்னங்கடா, எதுக்குடா நீங்களாம் பைபிளை எதுக்குடா தூக்குறீங்க? பாருங்கள், தீர்க்கதரிசி செய்தி பரவாமல் இருக்கிறதுக்கு நம்மளுடைய சுயநலம்தான் காரணம். நீங்கள் கண்டித்து போடுங்க தயவு செய்து சகோதரர்களே. இவங்க என்ன பிரச்சனை பண்ணுவாங்கலாம் பண்ணட்டும், பண்ணாதான் இவங்களோட சுயரூபம் தெரியும் மக்களுக்கு. இவங்களை அடக்கணும். எல்லாரையும் சாத்தான்னு சொல்கிறது என்ன? அப்படி சொல்கிறேன்னா உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களுக்கு என்ன லட்சணம் இருக்குது? உங்கள் உபதேசமே தப்பாக இருக்குது. ஃபுல்லாக மூன்று கடவுள் ஒரே தெய்வத்தன்மையா எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? அப்படியே பைபிளில் இல்லைப்பா தம்பி. நீங்கள் தப்பான உபதேசத்தை வச்சுக்கிட்டு எல்லாரையும் நீங்கள் சாத்தான்னு சொல்கிறது, நீ நிப்பாட்டினது மட்டும் இல்லை, நீ ஒழுங்காக நீ வந்துரு, எங்கள் செய்திக்கு வந்துரு, உங்களை விட்டுருவோம் நாங்கள். நீங்கள் மனம் திரும்பி நீங்கள் எங்கள் செய்திக்கு வரணும். இல்லைன்னா உங்களை குறித்து இப்படி தான் போடப்படும். நன்றி.